அங்க இருந்த லைன் வரணும்.
ஆனால் நம்ம டிவி சேனலில் போட்டு விட்றோம். நம்ம சேனலில் டிவி சேனல் யூடியூப் யூடியூப் சேனல் அதில் போட்டு விட்றோண்ணே. அது நம்ம பரம்பரையில்
தானே போட்டுக்கிட்டாங்க.
இல்லைப்பா, இது காப்பி எடுத்துட்ட அட்டை எனக்கு இருக்கு, அது தெரியாமல் போச்சு.
பன்னெண்டு மணி எனக்கு குறைஞ்சிருமா?
நம்ம சேனலில் போட்டுடலாம். நம்ம யூடியூப் சேனலில் வருங்க.
இந்த முகாமுக்கு வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் கொஞ்சம் பொறுமை காக்கணும். இந்த நிகழ்ச்சி இன்று மாலை நான்கு மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த திட்ட முகாமில் பல்வேறு அம்சங்கள் குறித்த கோரிக்கைகள் அடங்கிய விண்ணப்பங்களை ஒரே இடத்தில் சேவைகளாக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மகளிர் உரிமை தொகை என்கிற திட்டத்தின் குறித்து பதிவு செய்ய வந்திருக்கிற தாய்மார்கள் தயவு செய்து முதல் மாடிக்கு செல்லலாம். அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அவசியம் இல்லை. மற்ற துறை சார்ந்த அதிகாரிகள் அந்த பதிவு செய்து அவங்களுடைய டேட்டாஸை வந்து இ சேவைக்கு கொண்டு போகணும். அதனால அதுக்கப்புறம் ஓடிபி வாங்கிக்கலாம். தயவு செய்து மகளிர் உரிமை தொகை வாங்க வந்திருக்கிற தாய்மார்கள் மட்டும் முதல் தளத்துக்கு செல்லலாம். அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேவையில்லை.
நம்மளுக்கு என்ன வழி?
மகளிர் உரிமை அவர்களுக்கு பதிவு எதுவும் தேவையில்லை.
வருகை தந்திருக்கிற தாய்மார்களுக்கு ஒரு வேண்டுகோள், மகளிர் உரிமை தொகை பெற வந்திருப்பவர்கள் தயவு செய்து முதல் மாடிக்கு செல்லணும். அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கிடையாது. மகளிர் உரிமை தொகை வாங்க வந்திருக்கிற தாய்மார்கள் தயவு செய்து உங்களுடைய முதல் மாடிக்கு செல்லணும். அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கிடையாது வேணாம். தயவு செய்து அவங்க எல்லாரும் முதல் மாடிக்கு போயிடுங்க. மகளிர் உரிமை தொகையை தவிர எஞ்சிய திட்டங்களுக்காக மட்டும்தான் பதிவு செய்யணுங்க. மகளிர் உரிமை தொகை வாங்க வந்திருக்கிற தாய்மார்கள் தயவு கூர்ந்து நம்ம முதல் மாடிக்கு சென்றுடலாம். இந்த முகாமுக்கு வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் கொஞ்சம் பொறுமை காக்கணும். இந்த நிகழ்ச்சி இன்று மாலை நான்கு மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த திட்ட முகாமில் பல்வேறு அம்சங்கள் குறித்த கோரிக்கைகள் அடங்கிய விண்ணப்பங்களை ஒரே இடத்தில் சேவைகளாக செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மகளிர் உரிமை தொகை என்கிற திட்டத்தின் குறித்து பதிவு செய்ய வந்திருக்கிற தாய்மார்கள் தயவு செய்து முதல் மாடிக்கு செல்லலாம். அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அவசியம் இல்லை. மற்ற துறை சார்ந்த அதிகாரிகள் அந்த பதிவு செய்து அவங்களுடைய டேட்டாஸை வந்து இ சேவைக்கு கொண்டு போகணும். அதனால அதுக்கப்புறம் ஓடிபி வாங்கிக்கலாம். தயவு செய்து மகளிர் உரிமை தொகை வாங்க வந்திருக்கிற தாய்மார்கள் மட்டும் முதல் தளத்துக்கு செல்லலாம். அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேவையில்லை.
நம்மளுக்கு என்ன வழி?